முதன் முதலில் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது அதை ஆதரித்தவர் திரு சீமான் அவர்கள். ஆனால் இப்பொழுது இரு கட்சிகளும் எதிரெதிர் கட்சிகளாக இருக்கின்றன. நாம் தமிழர் கட்சியின் நிறம் சிகப்பு மஞ்சள், தவெக கட்சியின் நிறம் சிகப்பு மஞ்சள், கூடுதலாக ஒரு சிகப்பு. கருப்பு சிவப்பு, கருப்பு வெள்ளை சிவப்பு அப்படிங்கிற இடத்துலேருந்து சிகப்பு மஞ்சள் அப்படிங்கிற இடத்துக்கு இரண்டு கட்சிகளும் வந்தது. அதுபோல் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அதை அதிகமாக ஆதரித்தவர் சீமான் அவர்கள். மேலும் விஜய் அவர்களின் படங்களில் வரும் நிறைய பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுத்தவர் சீமான் அவர்கள் தான். விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி வைப்பார்கள், நிச்சயம் வெற்றி பெறுவார்கள், இருவரில் ஒருவர் முதலமைச்சர் ஆவார் என்று பரவலாக பேசப்பட்டது. ஆனால் ஏன் எதிரெதிராக மாறினார்கள்? ஒரே ஒன்று தான், அவர்களுக்கு தேவை வந்து ஈவேரா அவர்களை தூக்கி பிடிச்சது தான் காரணம். தமிழ் மொழியை தமிழர்களை இழிவாக பேசியவரை அவர்கள் கொள்கை தலைவராக வைத்திருப்பதால் அவர்களை எதிர்க்கிறோம் என்று வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சியினர் சொல்லிவிட்டார்கள். ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வேண்டிய இரு கட்சிகளும் இப்பொழுது ஒருவரை ஒருவர் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஈவே ராமசாமி அவர்களை கொள்கை தலைவராக தவெக ஏற்றுக்கொண்டதால். இப்பொழுது இரு தலைமைகளின் சில ஒப்பீடுகளை பற்றி நாம் இங்கு பார்ப்போம். இருவர்களில் பணபலம் மிக்கவர் யார் என்றால் அது நம்ம விஜய் தான். இவர் 200 கோடி 250 கோடி வரை ஒரு படத்துக்கு வாங்குறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா அப்போ இவர்கிட்ட எவ்வளோ கோடிகள் குவிஞ்சு கிடக்கும். அதே நேரத்தில் சீமான் அவர்களுக்கு பணபலத்துன்னு பார்த்தா அவருக்கு சொந்த வீடு கூட இல்லாமல் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தாலுமே தமிழ்நாட்டில் ஒரு இன்னும் ஒரு சொந்த வீடு கூட இல்லாமல் தான் இருக்கார். அதே நேரத்தில் விஜயும் அவரோட திறமை, உழைப்பு, இந்த ஒவ்வொரு படத்துலேயும் ஒவ்வொரு இடத்துலையும் செதுக்கி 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 தான் அவரும் வளர்ந்து கடுமையாக உழைச்சி தான் சம்பாதிச்சார். ஏகப்பட்ட ரசிகர்கள் ரசிகைகள் அப்படி உருவாக்கி பெரிய பெரிய அளவில் வெற்றிகளை அடைஞ்சு அவரும் பெரிய பெரிய அளவில் சம்பாதிச்சார். இருவரில் பணபலம் மிக்கவர் அப்படின்னா விஜய் தான். அடுத்ததாக களப்போராளி. களப்போராளி அப்படின்னு பார்த்துக்கிட்டா திரு சீமான் அவர்கள் 15 வருஷங்களுக்கு மேலே தொடர்ந்து மக்களுடைய எந்த ஒரு பிரச்சனைக்குனாலும் குரல் கொடுத்து களத்தில் இருக்கிறாரு. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்காரு, 2 வருஷம்தான் ஆகுது. அவரும் ஒரு சில இடங்களில் குரல் கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்து அவர் எப்படி நகர்வாரோ அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போதைக்கு களப்போராளி அப்படின்னா அதிகமாக கலந்துக்கிட்டதுன்னா திரு சீமான் அவர்கள் தான்.
இரண்டு பேருமே திரைப்படங்களில் நடித்தவங்க. இதில் விஜய் அவர்கள் கதாநாயகனாக நடித்தார். சீமான் அவர்கள் இயக்குனராக இருந்தாலும் சில படங்களில் ஒரு முக்கியமான கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காரு. இரண்டு பேரில் ரசிகர் பலம் யாருக்கு அதிகம்னு பார்த்தா எல்லாத்துக்குமே தெரியும், அது நம்ம விஜய் அவர்கள் தான். அவரோட ஆடலாக இருக்கட்டும், நகைச்சுவையாக இருக்கட்டும், பாட்டு படிக்கிறதா இருக்கட்டும், பேசுகிறதா இருக்கட்டும், சண்டை போடுறதா இருக்கட்டும், இப்படி பல வகைகளில் அவர் ஏகப்பட்ட ரசிகர்களை தமிழ்நாடு தாண்டி இந்தியா தாண்டி உலக அளவில் கூட அவருக்கு ரசிகர்கள் இருக்காங்க. இந்த இடத்துல ரசிகர்கள் அதிகமாக இருக்குது யாருக்குன்னா விஜய் அவர்களுக்கு தான். அதிகமாக செய்தியாளர்களை சந்தித்தது யாருன்னா எல்லாத்துக்குமே தெரியும், திரு சீமான் அவர்கள் தான். எந்த செய்தியாளர்கள் எந்த மாதிரியான கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஒரு பதில் வச்சுருப்பார். ஆனால் விஜய் அவர்கள் இது வரைக்கும் செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்தலை. கட்சி ஆரம்பித்த பிறகு வரும் காலங்களில் நடத்தலாம். ரெண்டு பேரில் திரு விஜய் அவர்களோட மாநாட்டில் தான் அதிகமாக கூட்டம் கூடியிருக்கு. சீமான் அவர்கள் வந்து தனி ஒரு மனிதனாக இருந்து இப்போது லட்சக்கணக்கான வாக்காளர்கள் தொண்டர்கள் வரை கட்டமைச்சிருக்காரு. அதே நேரத்தில் விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு படமாக செதுக்கி செதுக்கி தனது ரசிகர்களை பெருக்கியிருக்கார். தனது ரசிகர்களை அப்படியே இப்போ அது தொண்டர்களாக மாற்றி பெரிய மாநாடுகள் நடத்தி மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி தன்னோட வலிமையை, பெரிய வலிமையை நிரூபிச்சிருக்காரு. சிறந்த தொண்டர்கள் அப்படின்னு பார்த்தா எல்லாருமே நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை தான் கை காட்டுவாங்க. ஏன்னா தெருமுனை கூட்டமாக இருக்கட்டும், மாநாடாக இருக்கட்டும், எந்த ஒரு கூட்டமாக இருக்கட்டும், அவ்வளோ ஒழுக்கமாக இருப்பாங்க. பெண்கள் இடத்துல அவ்வளவு கண்ணியமாக நடந்துக்குவாங்க. அப்புறம் சேர்களெல்லாம் உடைக்கிறது நொறுக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்காது. அவங்களே எடுத்து சேர்களை அடுக்கி வச்சுருவாங்க. அப்புறம் குப்பையாக இருக்கட்டும், எந்த ஒரு குப்பையும் எந்த ஒரு இடத்துலையும் போட விட மாட்டாங்க. அப்படியே போட்டாலும் அப்படியே அதை எடுத்து மறுபடியும் குப்பை தொட்டியில் போட்டு போயிடுவாங்க. மேலும் நாம் தமிழர் கட்சி கூட்டத்துக்கு வர காவலர்கள்லாம் அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் அதிகமாக இருக்காது. ஏன்னா தொண்டர்கள் எல்லாருமே நல்லா ஒழுக்கமாக இருக்கிறனால அவங்கள கட்டுப்படுத்தணும், இப்படி படுத்தணும், அப்படி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. அவங்களுமே உட்காந்து அங்கே வேடிக்கை பார்க்குறது, நாம் தமிழர்கள் கட்சியோட பேச்சாளர்கள் பேச்சை கவனிக்கிறது, தலைமை சீமான் அவர்களோட பேச்சை கவனிக்கிறது, எப்படி இருப்பாங்க. காவலர்களுக்கு அதிகமாக வேலை இருக்காது. இப்படி நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் நல்ல தொண்டர்கள் அப்படின்னு சிறந்த தொண்டர்களாக பேர் வாங்கியிருக்காங்க. தவெக தொண்டர்களை பொறுத்தவரையில் அவங்க ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாறியிருக்காங்க. எப்படி சினிமா தேட்டருக்குள்ளே உள்ளே போகிறாங்களோ அதே மனநிலையில் தான் ஒரு சிலர் மாநாடு கூட்டங்களுக்கெல்லாம் வராங்க.
எல்லா தவெக தொண்டர்களும் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலை. அதாவது நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. நானே நிறைய பேரை நேரில் பார்த்துருக்கேன். நிறைய பேர் நல்லவங்க இருக்காங்க. ஒரு புத்திசாலித்தனமாக சிந்திக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆனால் அந்த தேட்டருக்குள்ளே சரக்கு அடிச்சுட்டு ஆ ஊன்னு கத்திக்கிட்டு அப்படி போகிற மாதிரி, இந்த ஒரு ஒழுக்கம் இல்லாமல் போகிற மாதிரி அதே எண்ணத்தோடு அப்படி இந்த கட்சி கூட்டத்துக்கு மாநாடுகளுக்கு வராங்க. அது வந்து தவெகவுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் உண்டாக்கும். இந்த பெண்களாக இருக்கட்டும், நடுநிலையாளர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து தவெகவை வெறுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எப்படி ஒரு கட்சி நடத்தினா அது எப்படி தமிழ்நாட்டுக்கு நல்லதாக இருக்கும், தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரி கூட்டங்கள் வந்து ஆபத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு தான் அவங்களோட எண்ணம் இருக்கும். மேலும் பொது ஊடகத்தலங்களில் ரொம்ப ஆபாசமாக எழுதுறது இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லா கட்சிக்காரங்களும் ஆபாசமாக எழுதுறாங்க. இருந்தாலும் தவெக கொஞ்சம் இப்போ தான் உள்ளே வந்திருக்கிறதுனால அதெல்லாம் அந்த பெண்களும் நடுநிலையாளர்களும் பார்க்கும்போது தவெக கட்சியை வெறுப்பாங்களே தவிர விரும்ப மாட்டாங்க. மேலும் மாநாடு பொதுக்கூட்டத்துக்கு வரும்போது சரக்கு அடிச்சுட்டு வர்றது, அப்புறம் சேர்களை உடைக்கிறது, அப்படி பண்ணுறது, ஆ ஊன்னு கத்திக்கிட்டு அப்படி ஏறுறது, அங்கே ஏறுறது, இங்கே ஏறுறது, இதெல்லாம் ஒரு சிறந்த தொண்டர்களுக்கு, நல்ல தொண்டர்களுக்கான இது கிடையாது. இது வந்து விஜய் அவர்களும் கண்டிக்கணும். பொதுக்கூட்டங்களுக்கு மாநாட்டுக்கு வரும்போது சரக்கு அடிச்சுட்டு வர்றது, ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இது பண்ணுறது, அங்கே ஏறுறது, இங்கே ஏறுறது, அப்படி ஒரு நீங்கள் வந்து ரசிகர்களை விஜய் அவர்களோட ரசிகராக இல்லாமல் ஒரு தொண்டராக வாங்க. இதை வந்து விஜய் அவர்களும் சொல்லணும், நீங்களும் கொஞ்சம் மாறணும். தவெகவினர் வந்து தொண்டர்கள் வந்து நிறையவே மாற வேண்டியிருக்கு. மாறிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சிறந்த கட்சியாக, சிறந்த வளரும் கட்சியாக மாறுவீங்க. சிறந்த தொண்டர்கள் தவெகவா நாதகவான்னா நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியினர் தவெகவினரை கருத்து ரீதியாக சந்தித்து பேசும்போது தவெகவினரும் கருத்து ரீதியாக சந்தித்து பேசணும். அதை விட்டு விட்டு நீங்கள் தகாத வார்த்தைகளால் பேசுகிறத வந்து பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் அதை முடிவு பண்ணுவாங்க, எப்படி இவங்க எப்படி அவங்க எப்படி அப்படின்னு. சமூக சேவை அப்படின்னு பார்த்தா விஜய் அவர்களோட ரசிகர்கள் விஜய் அவர்களோட பிறந்தநாளாக இருக்கட்டும், அப்புறம் அவர் படம் வெளியே வரும்போதாக இருக்கட்டும், நிறைய சமூக சேவை பண்ணியிருக்காங்க. விஜய் அவர்களும் தனிப்பட்ட முறையில் நிறைய பேருக்கு உதவிலாம் பண்ணியிருக்காரு. நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க, நிறைய பேருக்கு கல்வி உதவி பண்ணியிருக்காங்க, மருத்துவ உதவி பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சமூக சேவையில் தவெகவும் சரி, அவர் விஜய் அவர்களும் சரி, அவர்களோட தொண்டர்களும் சரி நல்லா தான் இருந்திருக்காங்க. அதாவது தொண்டர்கள் எல்லாருமே சமூக சேவை செஞ்சாங்க இல்லை, சமூக சேவைக்கூடிய தொண்டர்கள் தவெக தொண்டர்கள், அதாவது விஜய் அவர்களோட ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நானே பார்த்துருக்கேன். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட சமூக சேவை அப்படின்னு பார்த்துக்கிட்டா அவங்க எல்லா இடங்களையும் மரங்களோட இது வரைக்கும் கோடிக்கணக்கான மரங்களை நட்டு வளர்த்துருக்காங்க.
மற்றபடி இந்த ஏரிகளை தூர்வாருதல், கண்மாய்களை தூர்வாருறது, குளங்களை தூர்வாருதல், வாய்க்கால்களை தூர்வாருறது, இதன் மூலமாக ஏகப்பட்ட வயல்வெளிகளுக்கு தண்ணீர் நீர்நிலைகளை ஏகப்பட்டது சேமித்து நிறைய வயல்வெளிகளுக்கு அனுப்புறது, விவசாயத்தை பெருக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சுருக்காங்க. இன்னும் ஆட்சிக்கவே வரலை. அப்படி இருந்துமே விவசாயிகளுக்காக இருக்கட்டும், மக்களுக்காக இருக்கட்டும் ஏகப்பட்ட நன்மைகளை செஞ்சுருக்காங்க. மற்றபடி கட்சியின் தலைமையே பெரிய பணம் செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறதுனால, அதே நேரத்தில் கட்சியும் பெரிய அளவில் பணக்கார கட்சி இல்லைங்கிறதுனால பெரிய அளவில் பணம் உதவி நிறைய செய்ய முடியல. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேர், 15 பேர், 20 பேர் இந்த மாதிரி கை காசு போட்டு 100, 500, 1000ன்னு போட்டு இந்த ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரம் வாங்கி கொடுக்குறது, கல்விக்கு உதவுறது, நோட்டு புக்குக்கு உதவுறது, அப்புறம் இந்த ஃபீஸ் கட்ட முடியாத குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக மிக முக்கியமாக பார்க்கணுன்னா நாம் தமிழர் கட்சியின் குருதி கொடை பாசறை இதுவரை லட்சக்கணக்கான மக்களை ரத்தம் கொடுத்து காப்பாற்றிருக்காங்க. திராவிட கூட்டம் லட்சக்கணக்கான பேரை குடிக்க வச்சு கொன்னுச்சு. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி லட்சக்கணக்கான பேருக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்றிருக்காங்க. இது உண்மை, யாராலும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி பெரிய அளவில் பணபலம் இல்லை அப்படின்னாலும் தங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏகப்பட்ட நன்மைகள் செய்தாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளும் 1000 பேர்லேருந்து 2000 பேர் ரத்தம் கொடுக்க தயாராக இருக்காங்க. அப்படி பார்த்திங்கன்னா 234 சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை பேர் ரத்தம் கொடுத்துருப்பாங்க, எத்தனை லட்சக்கணக்கான பேர் ரத்தம் கொடுத்துருப்பாங்க, எத்தனை லட்சக்கணக்கான பேர் பயனடைஞ்சிருப்பாங்க. தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா அளவில் இல்லை, உலக அளவில் இது வந்து ஒரு பெரிய சமூக சேவை. இப்படி பல காரணங்களை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்து சிறந்த சமூக சேவை கட்சியாக இருக்குது. ரெண்டு பேரில் யார் அதிக பிரபலம் அப்படின்னு பார்த்தா நம்ம விஜய் தான். ஏன்னா அவருக்கு 5 வயசு குழந்தையிலேருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் ஏகப்பட்ட பேருக்கு எல்லாருக்குமே அவரை தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவரும் ஒவ்வொரு படங்கள்லையும் வெற்றியை கொடுத்து வெற்றியை கொடுத்து ரசிகர்களை கவர்ந்து ஆடல் பாடல் அப்படின்னு ஏகப்பட்ட திறமைகள் மூலமாக ஏகப்பட்ட ரசிகர்கள் உலகத்தை கொண்டிருந்து ஒரு பெரிய நட்சத்திரமாக இருக்கார். அதனால் எல்லாத்துக்குமே நம்ம விஜய் அவர்களை வந்து தெரியும். திரு சீமான் அவர்களும் திரைத்துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து ஒரு பெரிய நாயகனாகவோ ஒரு பெரிய நடிகராகவோ நடிக்கலை. ஒரு சின்ன சின்ன நடிச்சிருக்காரு, ஆனால் அந்த அளவில் பெரிய நடிக்கலை. அதனால் பிரபலம் அப்படின்னா சீமான் அவர்கள் கொஞ்சம் கம்மி தான். இன்னமும் கூட இந்த வீட்டுகளில் சீரியல் நாடகங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பெண்களுக்கு சீமான் அவர் அப்படின்னா யாருன்னே தெரியலை அப்படின்னு அந்த மாதிரி அளவுக்கு இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி, தவெக இந்த ரெண்டில் மாற்றத்திற்கான கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஏற்கனவே ஊழல் கட்சி குற்றச்சாட்டுகள் இருக்கிற திமுக, அதிமுக அதன் கூட்டணி கட்சிகளோட பெரிய பெரிய ஆட்கள்லாம் தவெகவுக்கு வராங்க. அப்படின்னா தவெக வந்து மாற்றத்திற்கான கட்சி இல்லை அப்படிங்கிறது தான் பொதுமக்களோட பார்வையாக இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ள கட்சிகளோட அதன் கூட்டணி கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுக்கு தவெக பேச்சுவார்த்தை நடக்கிறதா இருக்குது. தவெகவும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் அதிகாரம் அப்படின்லாம் சொல்லிடுறாங்க. கூட்டணி ஆட்சிக்கு தவெக தயாராக இருக்குது. யாரோட கூட்டணின்னு பார்த்தா ஏற்கனவே மக்களால் ஊழல் கட்சிகள்னு சொல்லப்படுற கட்சிகளோட அதனோட கூட்டணி கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுக்கு தவெக தயாராக இருக்குது. அப்படின்னா தவெக வந்து விஜய் அவர்களோட கட்சி வந்து மாற்றத்திற்கான கட்சி அல்ல. அதே வேளையில் நாம் தமிழர் கட்சின்னு பார்த்தா அவங்க தனித்து தான் இருக்காங்க. இப்போதைக்கும் தனித்து தான் இருக்காங்க. அதே மாதிரி ஊழல் கட்சிகளோட கூட்டணி கிடையாது, திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாது. புதுசாக ஏதாவது கட்சி வந்தால் அவங்களோட கூட்டணி வைக்கலாம். ஆனால் எங்களோட தமிழ் சிந்தனையில் தமிழர் வரலாறு, தமிழ் தேசிய சிந்தனைகளுக்கூட ஒத்து இருக்கணும். தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும், திராவிடர்கள் அப்படிங்கிற சிந்தனையை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு யார் யாரெல்லாம் வாரீங்களோ அவங்களோட மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே வரவங்க எல்லாருமே திராவிடத்தை தான் தூக்கிட்டு வராங்க. தமிழ் தமிழர் அப்படிங்கிறத விட திராவிடம் அப்படிங்கிறத தான் பெரிய இதாக தூக்கிட்டு வராங்க. அப்படி இருக்க பட்சத்தில் மாற்றத்திற்கான கட்சி அப்படின்னு பார்த்தா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்குது. தமிழ் பற்று அப்படின்னா விஜய் தமிழன், அழகிய தமிழ் மகன் அப்படின்னு ரெண்டு படத்தில் நடிச்சிருக்காரு. தமிழ் பற்றி ஒரு சில வசனங்களும் பேசியிருக்காரு. ஆனால் தமிழும் திராவிடமும் இரண்டு கண்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திராவிடம் அப்படின்னு வந்தாலே தமிழ் அப்படிங்கிறதோட பலமும் குறையுது, தமிழ் அப்படிங்கிறது வெளியேற்றப்படுது. தமிழை மிக மிக கேவலமாக அசிங்கமாக பேசின பெரியாரை அவர்கள் வந்து ஈவே ராமசாமி அவரை வந்து இவர்கள் வந்து ஒரு பெரிய கொள்கை தலைவராக வச்சுருக்காங்க. இது வந்து விஜய் அவர்களுக்கு பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். தமிழ் பற்றுன்னு பார்த்தா இப்படி ஒரு முரணான விஷயங்களை வச்சுருக்கிறதுனால தமிழ் பற்று அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை விட குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். முழுக்க முழுக்க தமிழ் படங்களில் தமிழ் வசனங்கள் பேசி நடித்த விஜய் அவர்கள் வந்து தமிழில் ஒரு தரக்குறைவாக கேவலமாக பேசின ஒருத்தரை வந்து கொள்கை தலைவராக வச்சுருக்கிறது வந்து ஏற்றுக்க முடியாதது. அதே நேரத்தில் சீமான் அவர்களை பார்த்தா தமிழ் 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 எங்கள் உயிர் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காரு. பழங்கால தமிழ் இலக்கியங்களை எடுத்துக்கொண்டு வராரு, பழங்கால தமிழர்கள் வரலாறுலாம் கொண்டு வராரு. அப்படி தமிழர் சம்மந்தமாக அவர் எவ்வளவோ பண்ணியிருக்காரு. சுத்தமான தமிழில் பேசுகிறாரு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து மேடையில் கூட ஆங்கிலம் கலந்து தான் பேசுகிறாரு. பிறகு எப்படி இவரோட தமிழ் பட்சம் நம்ம உயர்த்தி பிடிக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். சீமான் அவர்கள் சுத்தமான தமிழில் பேசுகிறாரு. தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் அப்படிங்கிறத மட்டுமே வச்சுருக்காரு. திராவிடம் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட கையில் எடுக்கலை.
ஆனால் விஜய் அவர்கள் வந்து தமிழும் திராவிடமும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாரு. தமிழ்னா தமிழ் தான், திராவிடம் அப்படிங்கிற ஒன்றே கிடையாது. திராவிடம் அப்படிங்கிறது தமிழ் மொழியே கிடையாது. தமிழ் பற்று அப்படின்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். போதைப்பொருள் ஒழிப்பு அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் தான் சிறந்தவராக இருக்கார். சீமான் அவர்களோட கட்சி தொண்டர்கள் வரும்போது யாருமே மது அருந்திட்டு வர மாட்டாங்க. அங்கங்கே மது பாட்டில்கள் இந்த மாதிரிலாம் கிடக்காது. மற்றபடி போதைப்பொருள் விழிப்புணர்வில் நாம் தமிழர் கட்சி தான் முதல் இடத்துல இருக்குது. விஜய் அவர்கள் வந்து படத்துலேயே போதைப் பொருளை பயன்படுத்துகிறாரு. இந்த சிகரெட்டு குடிக்கார், அப்புறம் மது குடிக்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட காட்சிகள் வச்சுருக்காரு. அவரை வந்து பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவரை வந்து பின்பற்றுறாங்க. அவரை வந்து ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட இடத்துல அவர் வந்து ஒரு சிகரெட்டு, மது அந்த மாதிரி அருந்துற மாதிரி அதுதான் ஒரு பெரிய இது மாதிரி நடித்தாருன்னா அவரை பார்க்குறவங்களும் அதை பார்த்து கெட்டுப்போக வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு பெரிய உச்ச நட்சத்திரமாக ஒரு அரசியல்வாதியாக விஜய் அவர்கள் வந்து அந்த பொறுப்பை உணரணும். அதுபோல் அவர்களோட மாநாட்டுக்கு கூட்டத்துக்கு வரவங்கள வந்து மது அருந்திட்டு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை வந்து விஜய் போடணும். தானும் போதைப்பொருளை விலக்கிட்டு தன்னோட ரசிகர்களாகிய தொண்டர்களையும் போதைப்பொருளை விட்டு வெளியேற்றணும். அப்படி அவர் வெளியேற்றும் பட்சத்தில் விஜய் அவர்கள் சிறந்த போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு தலைவராக வருவார். இப்போதைக்கு போதைப்பொருள் ஒழிப்பில் வந்து நாம் தமிழர் கட்சி தான் சிறந்த கட்சியாக இருக்குது. தமிழர் வரலாறு பல ஆயிரக்கணக்கான வருஷம் பழமையானது. குமரி கண்டத்திலேருந்து பழைய பூம்புகார், கடலுக்குள்ளே உள்ள பூம்புகார், இந்த மாதிரி ஏகப்பட்ட வரலாறுகளுடைய சேர சோழ பாண்டியர்கள், அந்த மன்னர்கள் இந்த மன்னர்கள்னு ஏகப்பட்ட வரலாறு, பெரிய வரலாறு. இந்த உலகத்திலேயே அதிகமான வரலாறு உடைய இனம் வந்து தமிழர்கள் தான். அதிகமான வரலாறு உடைய நாம் வந்து வரலாறை வந்து பேசவே இல்லை. ஏன் பேசலைன்னா இந்த திராவிடம் வந்து நம்மளை பேச விடலை. திராவிடம் வந்து எல்லாத்தையும் மறைச்சிட்டு எதுக்கு எடுத்தாலும் பெரியார் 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 அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ இடத்துல கலைஞர் கலைஞர் கலைஞர்னு கொண்டு வராங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் வரலாறு வந்து மறைஞ்சு போகுது. தமிழர் வரலாறு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வரலாறை, நம்ம தமிழர் வரலாறை மீட்டு கொண்டு வர்றது வந்து சீமான் அவர்கள் தான். இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு லட்சக்கணக்கான ரூபா கொடுக்க தகுதி இருந்து வெறும் 500 ரூபா கொடுத்த நம்ம விஜய் அவர்கள் வந்து எப்படி தமிழர்களுக்கு ஆதரவாக இருப்பார்னு நீங்கள் நம்புகிறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? எல்லோரும் 50,000 1 லட்சம் அப்படின்னு கொடுக்குற இடத்துல ஒரு பெரிய நட்சத்திரமாக இருந்தால், அதாவது தமிழ்நாட்டில் அந்த நேரத்தில் ரஜினி கமல் அடுத்தபடியாக விஜய் அஜித் இவங்க தான் இருந்தாங்க. அப்படி இருக்க இடத்துல வெறும் 500 ரூபா கொடுக்குறவர் எப்படி தமிழர்களுக்கு ஒரு ஆட்சி நடத்துவார்னு நீங்கள் கொஞ்சமாட்டி சிந்திக்க வேண்டாமா?
தமிழர் வரலாறை பற்றி தெரியாத தமிழர்கள் தயவுசெய்து கொஞ்சமாட்டு ஏதாவது ஒரு சில இலக்கியங்களாட்டு தமிழ் நூல்களை எடுத்து போய் படிங்க. அவ்வளோ பெரிய அற்புதமான வரலாறுகள்லாம் இருக்குது. அவ்வளோ பெரிய அற்புதமான வரலாறுகளை மறைக்கும் இந்த திராவிடத்தை தவெக தலைவர் வந்து தூக்கிட்டு வர்றது ஏற்புடையதா? நீங்களே சொல்லுங்கள். உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத பெரிய பெரிய வரலாறுகள்லாம் நம்ம தமிழர்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வரலாறுகள்லாம் காப்பாற்றணுமா வேண்டாமா? மீட்டு கொண்டு வரணுமா வேண்டாமா? திராவிட உலகெல்லாம் அழிச்சிட்டு நம்மளாட்டையும் மரத்தில் மீட்டு கொண்டு வரணும்ல. அதைத்தான் சீமான் அவர்கள் பண்ணுறாரு. தமிழர் வரலாறு தான் இந்திய வரலாறு, தமிழர் வரலாறு தான் உலக வரலாறு. உலக வரலாற்றோட பிறப்பிடமே தமிழர் வரலாறு தான். அந்த தமிழர் வரலாற்றை நம்ம தயவு செய்து மீட்டு கொண்டு வாங்க. அதுக்கு யார் ஆதரவாக இருக்கோ அப்படி அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் தமிழர் வரலாறு தமிழர் தமிழர் தமிழர்னு பேசிட்டு ஏமாற்றிட்டாங்க. இனியாட்டும் நம்ம விழிப்புணர்வோடு இருந்து தமிழ் தமிழர் நம்ம வரலாறை கொண்டு வரணும். தமிழ் தமிழர் வரலாறு அதை பற்றி பேசுகிற ஒரே தலைவர் சீமான் அவர்கள் தான். விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் இந்த காணொலியை பெரும்பாலும் யாரும் ஏற்றுக்கிட மாட்டீங்க, இதனோட முடிவுகளையும் ஏற்றுக்கிட மாட்டீங்க. அதாவது உண்மையை வந்து உணர்ந்து அதற்குண்டான மாற்றங்களை நம்ம செஞ்சால் தான் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர முடியுமே தவிர உண்மையை உணராமல் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர முடியாது. உங்கள் தவெக மீது எவ்வளவு விமர்சனங்கள் வருதோ அதுக்கான மாற்றத்தை தான் நீங்கள் கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு தனிநபர் தாக்குதல், வசைபாடுதல், இது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் பொதுமக்கள் பார்வையில் வந்து நீங்கள் மேலும் மேலும் நீங்கள் இழந்து தான் போவீங்க. தவெக மீது வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு வந்து அதை கருத்து ரீதியாக உண்மை இப்போ பொய் இதை வந்து பதில் கொடுத்து தான் நம்ம அதை சரி பண்ணணுமே தவிர தனிநபர் தாக்குதல் அப்புறம் வேறு மாதிரி வசப்பாடுதல் இது வந்து தவெகவுக்கு வந்து கட்சியை வந்து அழிவு நோக்கி தான் நகர்த்துமே தவிர நல்ல பாதைக்கு வராது. தவெக வந்து விஜய் அவர்கள் வந்து மாற்றத்திற்கான கட்சி அப்படின்னு தான் வராங்க. அப்படிங்கும்போது பழைய ஏற்கனவே சாக்கடை அரசியலில் இல்லாமல் நீங்கள் ஒரு தரம் வாய்ந்த சிறந்த கட்சியாக நீங்கள் வரணும் அப்படின்னா விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளணும். அதற்கு கருத்துக்கள் ரீதியாக நீங்கள் பதில் சொல்லணும். தமிழையும் தமிழரையும் அசிங்கமாக பேசிய ஈவேரா அவர்களை பெரியார் என்று கொள்கை தலைவராக தவெக கொண்டிருப்பதால் தான் நாம் தமிழர் கட்சிக்கும் தவெக இடையும் போட்டி, சண்டை, பொறாமை எல்லாம் வந்தது. அவர் ஈவேராவை மட்டும் தூக்கி பிடிக்கலை அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கும் விஜய் அவர்களோட கட்சிக்கும் எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. இதனை விஜய் ரசிகர்கள், தவெக தொண்டர்கள் உணர வேண்டும்.